தமிழகத்துல ஒரு சமூக ஆர்வலரை திட்டம் போட்டு படுகொலை செஞ்சிருக்காங்க. அது ரொம்ப ரொம்ப கொடூரமான முறையில படுகொலை செஞ்சிருக்காங்க. இது எவ்வளவு மோசமான விஷயம் அப்படின்றது இங்க இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களுக்கும் நல்லாவே தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் இந்த விவகாரம் குறித்து அவனுங்க எப்படி தெரியுமா செய்தி போட்டிருக்கானுங்க. அதுவும் ஒரு சில ஊடகங்கள் எவ்வளவு மோசமா இந்த செய்தியை போட்டிருக்கானுங்க தெரியுமா? இதெல்லாம் பார்க்கும்போது உச்சந்தலைக்கு சுர்ரு நேருது. அது எந்த ஊடகம் எப்படி இந்த செய்தியை போட்டிருக்கானுங்கன்றதை பார்த்துட்டு அவனுங்களை காரி துப்பலாம். அடுத்ததாக தமிழக சட்டப்பேரவையினுடைய சபாநாயகர் திரு அப்பாவு அவர்களுடைய விவகாரத்துல கர்மா சும்மா இறங்கி வேலை பார்க்குது போல. அதுவும் அவருடைய பிறந்த நாள்ல இப்பேற்பட்ட அவமானகரமான நிகழ்வு நடக்கும்னு அவர் கொஞ்சம் கூட நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டாரு. அது என்ன மேட்ரு அப்படின்றதையும் பார்த்துக்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சுக்கலாம். சொல்லுவாங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதர்ம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், மேலே இருக்கிற தர்கா வந்து வக்பு வாரியத்துக்கு கீழே இருக்கா சார்?
ஆமாங்க, தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்துக்கு.
இப்ப அப்படியே இங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் போடுறேன், தயவு செய்து பாருங்க. திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் விவகாரத்தில் மலை அடிவாரத்தில் காசி விஸ்வநாதர் ஆலயம் செல்லும் பாதையில் ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் திரு நவாஸ்கனி அவர்கள் மேலே அமையப்பட்டுள்ள சிக்கந்தர் பாஷா தர்கா வக்பு வாரியத்தின் கட்டுப்பாட்டுக்கு கீழ் வரும் என கூறியுள்ளார். இந்த கேள்வி கேட்டபோது என்னை செய்தியாளர்கள் கடுமையாக விமர்சித்து, நீங்கள் ஏன் இதை கேட்க வேண்டும், நீ யாரு ரிப்போர்ட்டரா? சன் டிவி செய்தியாளரும் மற்ற ஊடகங்களும் மிகவும் கேவலமாக நடந்து கொண்டனர். நான் மேலே சிவனை தரிசித்து கீழே வந்த பொழுது அவர்கள் பேசிக் கொண்டிருந்ததை சாதாரணமாக வீடியோ எடுத்துக் கொண்டிருந்தேன். அப்பொழுது கேட்கப்பட்ட இந்த கேள்விக்கு இவ்வளவு தூரம் மோசமாக என்னை நடத்தினர். அனைவரும் மிக கவனத்துடன் விழிப்புடன் இருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி அந்த வீடியோ எடுத்தார் இல்லையா, அந்த இளைஞர் போட்டிருந்தாரு. அண்ட் ஆல்சோ இது குறித்தெல்லாம் விளக்கி அவரு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வீடியோவும் போட்டிருந்தாரு. அந்த வீடியோல அவர் பல விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. எப்படி அங்க இருந்த ஊடகவாதிகள்லாம் நடந்துகிட்டாங்க, அங்க இருந்த காவல்துறையினர் எப்படி நடந்துகிட்டாங்க அப்படின்றத அவர் ரொம்ப தெளிவாவே பேசியிருந்தாரு. அதுக்கப்புறமா இதே மாதிரி இன்னொரு போஸ்ட் ஒண்ணு போட்டிருந்தாரு. இதை மாதிரிலாம் நான் பண்ணதுக்கு அப்புறமா கண்டிப்பா என் மேல வழக்கு பதிவு செய்வாங்கன்னு நான் நினைச்சேன், இப்ப அதே மாதிரி வழக்கு பதிவு செய்யறதா கேள்விப்படுறேன் அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொல்லியிருக்காரு. இத மாதிரி அவர் கேள்வி கேட்டதுக்கு நவாஸ்கனி அவர்கள் பதில் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு கேள்வி, அது வக்பு வாரத்துக்கு கீழே வருமானு ஒரு கேள்வி கேட்டார் இல்லையா, அந்த கேள்விக்கு இப்போ இவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட போறதா சொல்றாங்க. என்னங்க இது, சாதாரணமா ஒரு கேள்வி கூட கேட்கக்கூடாதா? அவர் என்ன ராஜாவா? யாருமே கேள்வியே கேட்கக்கூடாதா? அவர் என்ன மகாராஜாவா? கிடையாது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி. ஒரு எம்பி கிட்ட மக்கள் தான் கேள்வி கேட்பாங்க. மக்களே கேள்வி கேட்க கூடாதுன்னா ஊடகங்கள் கேட்க வேண்டிய கேள்விகளை ஒழுங்கா கேட்டிருந்தாங்கன்னா மக்கள் இது மாதிரியான கேள்விகளை கேட்டிருப்பாங்களா?
கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இவரை பார்த்து இந்த ஊடகங்கள் எப்படிங்க இது மாதிரிலாம் நடந்துக்கலாம், ஏங்க இது மாதிரி மோசமாலாம் இவங்க பேசுறாங்க? தமிழகத்துல இருக்கக்கூடிய ஊடகங்கள் ஊடகவாதிகளுடைய லட்சணத்தை நீங்களே நல்லா பாத்துக்கோங்க. திருப்பரங்குன்றத்துல நடக்கக்கூடிய அந்த விவகாரங்களை குறித்து ஸ்பெஷலா தனியா அந்த ஒரு கண்டென்ட்டை குறித்து மட்டுமே பேசி ஒரு வீடியோ பண்ணியிருக்கேன். அடுத்து உங்களுக்கு அந்த வீடியோ வரும். ஸோ தயவு செய்து அந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இந்த அமைதி மார்க்கத்தினர் திருப்பரங்குன்றம் மலையில மறுபடியும் எதை மாதிரியான பிரச்சனை பண்ணியிருக்காங்க அப்படின்றதான் அந்த வீடியோல நான் பேசியிருப்பேன். மதுரை திருப்பரங்குன்றம் விவகாரத்துக்கு எங்கேயோ இருக்கக்கூடிய எம்பி நவாஸ்கனி அவர்கள் வராரு. எம்எல்ஏக்கள், இஸ்லாமிய எம்எல்ஏக்கள் அங்க வராங்க. அங்க வந்து அசைவ உணவும் சாப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடத்துக்கு பச்சை பெயிண்ட் வேற ஊத்தி வச்சிருக்காங்க. அந்த பச்சை பெயிண்ட் ஊத்துனது யாருங்க? யாருங்க? அதுவும் தொல்லியல் துறை கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான இடத்துல பச்சை பெயிண்டை யாரோ ஊத்தி வச்சிருக்காங்க. பாருங்க, எங்க இருக்கக்கூடிய ஒரு எம்பி, எங்கெங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் ஒரு இஸ்லாமியருக்கு பிரச்சனைனா உடனே அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு அந்த இடத்துல வந்து நிக்கிறாங்க. ஆனா ஹிந்துக்களுக்கு ஒரு பிரச்சனைனா பக்கத்து வீட்டுல இருக்கக்கூடிய ஹிந்துக்கள் கூட சப்போர்ட் பண்றதுக்கு வரதில்லை, என்ன ஏதுன்னு கூட கேட்கறது இல்ல. இத மாதிரியான விஷயத்த நான் பர்சனலாவே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஒற்றுமை அப்படிங்கிறது சுத்தமா இல்லை, இன்னைக்கு நேத்து கிடையாதுங்க. அப்போதிலிருந்து இப்போ வரைக்கும் ஒற்றுமை அப்படிங்கிறது ஹிந்துக்கள் மத்தியில சுத்தமா இல்லை. இந்த ஒற்றுமை மட்டும் ஹிந்துக்கள் கிட்ட இருந்ததுன்னா இந்த திருட்டு பசங்க முகலாயர்கள் இங்க வந்திருப்பானுங்களா? இந்த பிரிட்டிஷ் நாய்கள் நம்மள அடிமையா நடத்திருப்பானுங்களா? சரி, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வரலாம். தமிழகத்துல கனிம வள கொள்ளைகளுக்கு எதிராக தொடர்ந்து போராடி வந்தவர் தான் சமூக ஆர்வலர் திரு ஜகபர் அலி. அவரை திட்டம் போட்டு ரொம்ப கொடூரமான முறையில படுகொலை செஞ்சிருக்கானுங்க. அப்படி படுகொலை செய்யப்பட்ட அந்த ஒரு விவகாரம் குறித்து தமிழகத்துல இருக்கக்கூடிய உத்தம ஊடகங்கள் எப்படிலாம் செய்தி போட்டிருக்கானுங்க தெரியுமா? ஒருத்தன் என்னடானா அவர் விபத்துல இறந்துட்டாருன்னு போடுறான், இன்னொருத்தன் சமூக ஆர்வலர் மரணம்னு போடுறான், வேற ஒருத்தன் ஒரு ஓரமா பெட்டி செய்தியா போட்டிருக்கான். அதுக்கப்புறம் இங்க இருக்கக்கூடிய இந்த கலைஞர் செய்திகள், சன் செய்திகள், இவங்க யாருமே இந்த விவகாரம் குறித்து பெருசா செய்தியே போடல, பெருசா செய்தியே போடல. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த விவகாரம் குறித்து புதிய தருதலை, இந்த புதிய தருதலை ஊடகம் இருக்கு இல்லையா, அவன் எப்படி செய்தி போட்டிருக்கான் அப்படின்றத பாருங்க. சமூக ஆர்வலர் மரணம், நான்கு பேர் கைது. கனிம வள கொள்ளைக்கு எதிராக போராடிய சமூக ஆர்வலர் ஜகபர் அலி நேற்று முன்தினம் விபத்தில் இறந்த விவகாரத்தில் நான்கு பேர் கைது. விபத்தில் இறந்த விவகாரத்துல நான்கு பேர் கைது, விபத்துல இறந்தாரு. கல்குவாரி சம்பந்தப்பட்ட நபர்கள் ஜகபர் அலியை திட்டமிட்டு கொலை செய்ததாக தகவல். ஜேசிபி மற்றும் லாரி உரிமையாளர் முருகானந்தம் உள்ளிட்ட நான்கு பேரை கைது செய்தது போலீஸ். இதே செய்தியை இதே செய்தியை திமுக ஜால்ரா ஊடகம்னு நாமளே பலமுறை சொல்லியிருக்கக்கூடிய ஜூனியர் விகடன் அவங்க இந்த செய்தியை எப்படி போட்டிருக்காங்க அப்படின்றத பாருங்க.
புகார் கொடுத்தவர் லாரி ஏற்றி கொலை. அதிமுக ஒன்றிய கவுன்சிலராகவும் சமூக ஆர்வலராகவும் செயல்பட்டு வந்த புதுக்கோட்டையை சேர்ந்த ஜகபர் அலி கனிம வள கொள்ளைக்கு எதிராக தொடர் போராட்டம் நடத்தி வந்தார். குறிப்பாக திருமயம் தாலுகாவில் தொடர்ந்து கனிம வள கொள்ளை நடப்பதாக மாவட்ட நிர்வாகத்திற்கு ஆதாரங்களுடன் பலமுறை மனு கொடுத்து வந்தார். ஆனால் அது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த பத்தாம் தேதி ஜகபர் அலி புதுக்கோட்டை கோட்டாட்சியருக்கு கனிம வள கொள்ளை நடப்பதாக மனு கொடுத்துள்ளார். இதனால் ஜகபர் அலியை லாரி ஏற்றி கொலை செய்துள்ளனர். இது குறித்து காவல்துறை சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இந்த ஜூனியர் விகடனை நாமளே நிறைய முறை திமுக ஜால்ரா ஊடகம்னு சொல்லியிருக்கோம். அப்பேற்பட்ட ஜூனியர் விகடனே இந்த விவகாரம் குறித்து இவ்வளவு தெளிவா இந்த செய்தியை போட்டிருக்காங்க பாருங்க. திட்டம் போட்டு ஒரு சமூக ஆர்வலர் மற்றும் அரசியல் பிரமுகர், அதிமுகவை சேர்ந்த அரசியல் பிரமுகரை படுகொலை செஞ்சிருக்காங்க. ரொம்ப ரொம்ப கொடூரமான முறையில படுகொலை செஞ்சிருக்காங்க. அத மரணம்னு செய்தி போடுறதெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான காரியம் தெரியுமா? டேய் புதிய தலைமுறை, இந்த பொழப்புக்கு பிச்சை எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா பக்கம் இருபத்தி ஒண்ணுல தந்தை பெரியார் சொல்லியிருக்காரு பாருங்க, அத மாதிரி ஏதாச்சும் செய்யலாம். இப்போ மாலை மலர்ல வந்த இந்த செய்தி கொஞ்சம் பாருங்க. ஹெட்லைனே இதுதான். மாலை மலரனுடைய ஹெட்லைனே இதுதான். உயிர் பிழைத்து விடுவார் என்ற பயத்தில் இருமுறை லாரியை மோத விட்டு கொன்றேன், கைதான லாரி உரிமையாளர் பரபரப்பு வாக்குமூலம். ஒரு வாட்டி ஏத்துனோம்னா அவர் உயிர் பழிச்சு பாருன்னு பயந்து ரெண்டு முறை ஏத்தி கொன்னேன்னு அவங்க சொல்லியிருக்காங்க, கைது செய்யப்பட்டவர்கள் சொல்லியிருக்காங்க. இங்க எனக்கு வரக்கூடிய கேள்வி என்னன்னா, திரு ஜகபர் அலி இருக்கார் இல்லையா, அவரு சாதாரண சமூக ஆர்வலர் மட்டும் கிடையாது, அவரு அரசியல் பிரமுகர், அதிமுகவை சேர்ந்த அரசியல் பிரமுகர், அவர் கவுன்சிலராகவும் இருந்திருக்காரு. அதுக்கும் மேல மனுஷன் இஸ்லாம் சமூகத்தை சேர்ந்தவராகவும் இருக்காரு. கோவையில நடந்த தொடர் குண்டுவெடிப்புக்கு காரணமா இருந்த பயங்கரவாதிய இங்க எத்தனை பேர் தலையில தூக்கி வச்சு கொண்டாடினாங்க. அவன் செத்ததுக்கு அப்புறமா அந்த இறுதி ஊர்வலத்துல எத்தனை பேர் கலந்துகிட்டாங்க. ஆனா இவரை மாதிரி சமூகத்துல மக்களுக்காக போராடின ஒரு சமூக ஆர்வலருக்கு ஆதரவாக யாராச்சும் வந்து நின்னாங்களா? இத மாதிரி இவரை படுகொலை செஞ்சிருக்காங்க, கொடூரமான முறையில படுகொலை செஞ்சிருக்காங்க. அந்த பயங்கரவாதிகளுக்கு முட்டு கொடுத்த பாதி பேர் கூட இவரை மாதிரியான நேர்மையான மக்களுக்காக பாடுபட்ட ஒரு சமூக ஆர்வலருக்கு யாராச்சும் சப்போர்ட் பண்றாங்களா? இல்ல. பாவங்க இந்த மனுஷன், இவர் என்னங்க பண்ணாரு? மக்களுக்காக தானே போராடினாரு, கனிம வள கொள்ளைக்கு எதிராக தானே போராடினாரு. இப்பேற்பட்ட ஒரு மனுஷனை இப்படி படுகொலை செஞ்சிருக்காங்க. இவருக்கு ஆதரவாக யாராச்சும் வந்து நின்னாங்களா? பயங்கரவாதிகளுக்கு முட்டு கொடுக்கக்கூடிய கூட்டம் இவர மாதிரியான நல்லவருக்கு ஏங்க முட்டு கொடுக்க மாட்டேன்றாங்க? முட்டு கூட கொடுக்க வேண்டாம், அட்லீஸ்ட் கொஞ்சோண்டு ஆதரவாச்சும் கொடுத்துருக்கலாம் இல்லையா? கூட வந்து நின்னு இருக்கலாம் இல்லையா? ஏன்பா இந்த எஸ்டிபிஐ போன்ற இஸ்லாமிய அமைப்புகள் எங்கப்பா போனீங்க?
முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவர் எங்க போனாரு? இந்த விவகாரத்திற்கு எதிராக அவர் ஏதாச்சும் கண்டனத்தை பதிவு செஞ்சாரா? போராட்டம் பண்ணாரா? அதிமுகவை சேர்ந்தவர்கள் எத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க, படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க, அதுக்கெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்னதாங்க செஞ்சாரு? அட்லீஸ்ட் இறந்த இந்த நல்ல மனுஷன் ஜகபர் அலின்ற இந்த ஒரு நல்ல மனுஷனுக்கு ஆதரவாக இஸ்லாமியர்கள் ஒரு நாலு பேராச்சு, அட்லீஸ்ட் நாலு பேராச்சு வந்து நின்னாங்களா? கேவலம் பீப் பிரியாணிக்கு முட்டு கொடுக்கறதுக்காக நாற்பது பேர் போய் நின்னாங்க. இந்த மனுஷனுக்கு ஆதரவாக ஒரு நாலு பேராச்சு வந்திருக்கலாம் இல்லையா? திருப்பரங்குன்றத்துல ஏதோ ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு எங்கெங்கயோ இருக்கக்கூடிய இஸ்லாமிய தலைவர்கள் அங்க ஓடி வராங்க. அங்க வந்து அங்க அவர்களுக்கு ஆதரவாக வந்து நிக்கிறாங்க. இங்க இவ்வளவு நல்ல மனுஷனை படுகொலை செஞ்சிருக்காங்க, திட்டம் போட்டு கொடூரமா படுகொலை செஞ்சிருக்காங்க. இவருக்கு ஆதரவாக எத்தனை பேருங்க வந்து நின்னாங்க? இத மாதிரியான ஆட்களை அந்த அல்லாஹ் கூட மன்னிக்க மாட்டான். ஓகே, அடுத்ததாக அப்பாவு அவர்களுக்கு அவருடைய பிறந்த நாள்ல கிடைச்ச பரிசு பத்தி பார்க்கலாம். பரிசுன்னு சொன்ன உடனே வேற ஏதாச்சும் நினைச்சுக்க போறீங்க, அது வேற ஒண்ணும் கிடையாது, அவமானம் தான். இதை கொஞ்சம் பாருங்க. பீகார் மாநிலம் பாட்னாவில் நடைபெற்ற எண்பத்தி ஐந்தாவது அகில இந்திய சட்டமன்ற பேரவை தலைவர்கள் மாநாட்டில் மாண்புமிகு தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைத் தலைவர் திரு மு அப்பாவு அவர்கள் கலந்து கொண்டு அரசமைப்பு சட்டத்தின் எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவில் உரையாற்றினார். அந்த மாநாடு எதுக்கு? சட்டப்பேரவை தலைவர்களுக்கான மாநாடு. ஆனா நம்முடைய சபாநாயகர் அப்பாவு அவர்கள் அந்த மாநாட்டிற்கு போயிட்டு தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி இருக்கார் இல்லையா, அவருக்கு எதிராக அவதூறு எல்லாம் பேசியிருக்காரு. உடனே அங்க இருக்கிறவங்க தமிழக ஆளுநரை குறித்து பேசின விஷயங்கள் எதுவுமே பதிவாகாதுன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு நம்முடைய அப்பா அவர்கள் என்ன தெரியுமா செஞ்சாரு? வெளிநடப்புன்னு சொல்லி அங்கிருந்து திருச்சி ஓடி போயிட்டாரு. இத பாருங்க. பேரவை தலைவர்கள் மாநாடு, அப்பாவு வெளிநடப்பு. பாட்னாவில் நடந்த சட்டப்பேரவை தலைவர்கள் மாநாட்டில் இருந்து தமிழக சட்டப்பேரவை தலைவர் அப்பாவு வெளிநடப்பு. தமிழ்நாடு ஆளுநர் குறித்து அப்பாவு பேசியது பதிவாகாது என மாநிலங்களவை துணைத் தலைவர் கூறியதால் வெளிநடப்பு. இந்த அமைப்பில் பேச முடியாவிட்டால் வேறு எங்க பேசுவது என தமிழ்நாடு சபாநாயகர் அப்பாவு ஆவேசம். பிறந்த நாள் அதுவுமா யாராச்சும் இப்படி வாண்டடா போயிட்டு அசிங்கப்படுவாங்களா? அந்த மாநாடு எதுக்கு நடக்குது? அங்க போயிட்டு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை குறித்து அவதூறாவா யாராச்சும் பேசுவாங்க? என்ன பண்றது? நாம என்ன விதைக்கிறோமோ அதைத்தானே நாம அறுவடை பண்ணுவோம். தமிழக சட்டப்பேரவைக்கு ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் வரும்போதெல்லாம் ஆளுநர் என்ற மரியாதை கூட தராம எத்தனை முறை என்னெல்லாம் சொல்லியிருக்கீங்க? ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களை எப்படிலாம் அவமானப்படுத்திருக்கீங்க? தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் பேசினதெல்லாம் அவை குறிப்புல இருக்காது, அதை நாங்க நீக்குவோம் சொல்லி என்னெல்லாம் பண்ணிருப்பீங்க. அந்த கர்மாலாம் தான் இப்போ இவங்களை திருப்பி அடிக்குது. இவங்க என்ன பண்ணாங்களோ இப்போ அதுவே இவங்களுக்கு நடக்குது. தமிழக அரசினுடைய குறிப்புல இல்லாததெல்லாம் ஆளுநர் பேசுறாரு, அதை எதுவுமே எங்களால ஏத்துக்க முடியாது. ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் பேசின அவருடைய சொந்த கருத்துக்களை இங்க இடம்பெற வைக்க முடியாது, அதை எல்லாத்தையுமே நாங்க அவை குறிப்பிலிருந்து நீக்கிறோம்னு எத்தனை முறை ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் பேசின விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க நீக்கிருக்கீங்க.
இப்ப பாருங்க, நீங்க பேசின உங்களுடைய சொந்த கருத்துக்களை பாட்னால நடந்த அந்த மாநாட்டுல அவை குறிப்பிலிருந்து நீக்கியிருக்காங்க. நீங்க என்ன பண்ணீங்க? வெளிநடப்புன்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டீங்க. இது கலியுகம் சார். பண்ற எல்லா கர்மாவும் இன்ஸ்டன்டா நமக்கே வந்து சேரும். இதை எப்பதான் இவங்க எல்லாருமே புரிஞ்சுக்க போறாங்கன்னு தெரியல. திமுக ஆட்சி அமைந்த அந்த டே ஒன்ல இருந்து இப்போ வரைக்கும் இத மாதிரிதான் நிறைய சம்பவங்கள் நடந்துட்டு இருக்கு. இவங்க எதிர்கட்சியா இருக்கும்போது பண்ண விஷயங்கள் எல்லாமே இவங்க ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா இவங்களுக்கே அது நடந்துட்டு இருக்கு. இவங்களுக்கே அது ஒவ்வொரு விஷயமும் நடந்துட்டு இருக்கு. இன்னமும் அது எதுவுமே புரியாம ஏன் இவங்க இது மாதிரி அரசியல் பண்றாங்கன்னு தான் புரியல. ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு. அதை பார்த்துட்டு இந்த வழியை நம்ம முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. கொல்கத்தா மருத்துவ மாணவி கொலை வழக்கு. கொல்கத்தா ஆர்ஜிகர் மருத்துவக் கல்லூரி முதுநிலை பயிற்சி மருத்துவ மாணவி பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்ட வழக்கில் குற்றவாளிக்கான தண்டனை விவரங்களை அறிவித்தது கொல்கத்தா நீதிமன்றம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி இரவு மருத்துவமனையில் பணியில் இருந்த பயிற்சி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்டார். சியால்டா நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை கடந்த நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி தொடங்கி ஐம்பத்தி ஏழு நாட்கள் நடைபெற்றது. ஐம்பது சாட்சிகள் விசாரிக்கப்பட்ட நிலையில் ஜனவரி ஒன்பதாம் தேதி விசாரணை நிறைவடைந்தது. வழக்கில் சஞ்சய் ராய் குற்றவாளி என்று கடந்த பதினெட்டாம் தேதி நீதிபதி அறிவிப்பு. குற்றவாளி சஞ்சய் ராய்க்கு ஆயுள் தண்டனை விதித்து நீதிபதி தீர்ப்பு. பயிற்சி மாணவி கொலை அரிதினும் அரிதான வழக்கு இல்லை. குற்றவாளிக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் அபராதம் விதித்து கொல்கத்தா நீதிமன்றம் தீர்ப்பு. அடுத்ததாக இந்த ஸ்கிரீன்ஷாட் பாருங்க. திருப்பரங்குன்றம் மலையின் பெயரை சிக்கந்தர் பாஷா மலை என பெயர் மாற்றம் செய்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி பதினெட்டாம் அன்று முருகன் சன்னதிக்கு மேல் ஆடு மாடு கோழியை வெட்டி விருந்து வைக்கிறோம், முடிஞ்சா தடுங்கடா சும்பைகளா என சவால் விட்டிருக்கின்றன இஸ்லாமிய அடிப்படைவாத இயக்கங்கள். இந்த ஜிஹாதிய கனவுகள் சிறுபான்மை அதிகார உறுதிப்படுத்துதல் எனும் அரசியல் சதி, அதன் மூலம் ஹிந்து இன ஒழிப்பு, இது ஒவ்வொரு கட்டமாக படிப்படியாக எப்படி செயல்படுகிறது என்பது பற்றி ஒரு விழிப்புணர்வு பதிவு இது. அந்த பதிவு ரொம்ப பெருசா இருக்கும். நான் அது குறித்து ஸ்பெஷலா ஒரு வீடியோவே போடுறேன். இதுல என்ன மேட்ருனா, அந்த திருப்பரங்குன்றம் மலை இருக்கு இல்லையா, அந்த மலையுடைய பெயரே மாத்துற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இவங்க பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாம புனிதமா கருதுற அந்த மலையில ஆடு கோழி இது எல்லாத்தையுமே நாங்க பலி கொடுப்போம்னு சொல்லிட்டு தான் அவங்க சமீபத்துல போராட்டம்லாம் பண்ணியிருந்தாங்க. அதை தொடர்ந்து இன்னும் பல விஷயங்கள் நடந்துட்டு தான் இருக்கு. இதெல்லாம் எப்போ முடிய போகுதோ தெரியல. நெக்ஸ்ட் இதை பாருங்க. கல்வியில் கடைசியில் தமிழகம். தென்னிந்தியாவில் கல்வி தரத்தில் கடைசியாக உள்ள மாநிலமாக தமிழகம் கடந்த மூன்று ஆண்டுகளில் மாறியுள்ளது. இந்தியாவில் உள்ள முதல் பத்து மாசுபட்ட ஆறுகளில் தமிழகத்தில் ஆறு ஆறுகள் உள்ளன. ஆணவ கொலைகள், ஜாதி வன்முறை, பாலியல் கொடுமைகள் அதிகரிக்கின்றன. எந்த அர்த்தத்தில் தமிழக மக்கள் நன்றாக வாழ்கிறார்கள் என்று திமுக கூறுகிறது அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. கடைசியாக இதை பாருங்க. Kerala Catholic leaders meet P M discuss issues including love jihad. கேரளால இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்கள் கேரளால இருக்கக்கூடிய கிறிஸ்துவர்கள் நம்முடைய பாரத பிரதமர் மோடி அவர்களை சந்திச்சிருக்காங்க.
அவங்க ஏகப்பட்ட விஷயங்களை குறித்து பேசியிருக்காங்க. அவங்க பேசினதுலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அங்க நடக்கக்கூடிய கேரளாவை சுத்தி நடக்கக்கூடிய அந்த லவ் ஜிஹாத் இருக்கு இல்லையா, அது குறித்து பேசியிருக்காங்க. இங்க லவ் ஜிஹாத்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது, கேரளா ஸ்டோரி எல்லாம் பொய்ன்னு பேசிட்டு இருந்தாங்க பாருங்க. அவங்க எல்லாருமே தயவு செய்து அங்க இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களை போய் கேளுங்க, கேரளால இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்களை போய் கேளுங்க. ஏன்னா அங்க அதிகமா பாதிக்கப்படுறது ஹிந்துக்களும் கிறிஸ்துவர்களும் தான். உங்களுக்கு இன்னொரு ஷாக்கிங்கான விஷயத்தையும் சொல்றேன். கேரளால கிறிஸ்துவர்கள் பாஜகவுடைய ஆதரவாளர்களா இருக்காங்க. கேரளால இருக்கக்கூடிய கிறிஸ்தவர்கள் பாஜகவுடைய ஆதரவாளர்களா இருக்கிறாங்க. ஏன்னா அங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் அப்படி, அங்க இருக்கக்கூடிய அடிப்படைவாதிகள் பண்ணக்கூடிய விஷயங்கள் அப்படி. இது எதுவுமே இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் தான் எப்பவுமே உத்தரப்பிரதேசத்தை பார்த்துட்டு இருக்காங்களே, குஜராத்தை பார்த்துட்டு இருக்காங்களே, மத்திய பிரதேசத்தையும் மகாராஷ்டிராவும் பார்த்துட்டு இருக்காங்களே, பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலங்களை இவங்க பாக்குறதே கிடையாது. அதனால இந்த விவகாரம் குறித்து எல்லாம் இங்க இருக்கக்கூடியவர்கள் பேசவே மாட்டாங்க. சோ அதாங்க சின்ன கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.